எங்கள் சோழ மண்ணிலே வந்த இன்ப வெள்ளமே.
திமுகவுக்கு வந்த பரிதாப நிலை, நடிகர் விஜயும் சேர்ந்து கொண்டதால் உச்சபட்ச கொடூரம், கூட்டணி கட்சிகளும் கைவிட்டன. இந்த வீடியோவில் திமுகவுக்கு என்ன பரிதாப நிலை, விஜய் சேர்ந்ததுனால எந்த அளவுக்கு உச்சம் தொட்டு இருக்குது அந்த கொடூரம், அதையெல்லாம் தாண்டி கூட்டணி கட்சிகள் கைவிட்டு விட்டனவா, எந்த விஷயத்துல கைவிட்டு விட்டன அப்படின்றதான் விரிவா பார்க்க போறோங்க. முதல்ல தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு பேட்டி அளிக்கின்றார், அதை பார்த்துட்டு வந்துடுங்க. அதற்கு பிறகு திமுகவுடைய பரிதாப நிலையை பற்றி நான் உங்களுக்கு விளக்குகின்றேன்.
அதாவது பங்கேற்காமல் இருந்தது ஒரு எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்கானது தான். அப்படியே அதை தொடர்ந்து கடைபிடிக்கணுங்கிறது ஒன்றும் கட்டாயம் இல்லை. இந்த முறை போய் இவ்வளவு நாளாக ஏன் எங்களுக்கு வந்து நிதியை நீங்கள் கொடுக்கல, இவ்வளவு நிதியை ஏன் நிலுவையில் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு நேராக போய் சண்டை போடலாம் இல்லையா?
தொடர்ச்சியாக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்க முடியாது. ஏன் புறக்கணிக்க முடியாது? மத்திய அரசாங்கத்துடன் இணைந்து செயல்பட்டால்தான் மாநிலங்களுக்கான நிதி வரும். அதனால நாம தொடர்ந்து நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்க முடியாது. ஆரம்பத்தில் நம்ம புறக்கணித்தோம் என்றால் நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்காக அப்படி புறக்கணித்தோம். நாம் கூட தான் சட்டமன்றத்துக்கு போகிறோம், நாம் எதிர்பார்க்காத விஷயம் நடந்து போய் விடுகிறது, வெளிநடப்பு செய்து விடுகின்றோம், மீண்டும் சட்டப்பேரவைக்குள்ளே போகிறது இல்லையா? அதுபோலத்தான் நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்காக இத்தனை ஆண்டு காலமாக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தோம். இப்போ ஏன் போகிறோம்? யோ எங்களுக்கானதை குடியா அப்படின்னு சொல்றதுக்காக நேரடியாக சண்டையிடுவதற்காக நாம் போயிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்திய கூட்டாட்சி தத்துவத்தில் மத்திய அரசாங்கத்தை சார்ந்து தான் மாநிலங்கள் இருக்க முடியும். நிதி ஆயோக் கூட்டத்துக்கு தொடர்ந்து போகலனா நம்மளுக்கு தான் பிரச்சனையை கண்டி மோடிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு வந்து நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்றாருங்க. இத்தனை ஆண்டு காலமாக கலந்து கொள்ளாதனால பேர் இழப்பு ஏற்பட்டிருக்குது. இந்த இழப்புக்கு யார் பொறுப்பு? மாநிலங்கள் மத்திய அரசாங்கத்தை சார்ந்துதான் இயங்க முடியும் என்றால் நீங்க மாநில சுயாட்சி கேட்டுட்டு இருக்கீங்களே, எதற்காக கேட்டுட்டு இருக்கீங்க? நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போலன்னா நிதி வராது, பல திட்டங்கள் வராது, தமிழ்நாடு வளர்ச்சி பற்றியான பார்வையானது டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது அப்படின்னா எத்தனை ஆண்டு காலமாக ஏன் புறக்கணிச்சிங்க? 3 ஆண்டு காலமாக புறக்கணித்ததனால ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புக்கு யார் பொறுப்பு? ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருந்தா கூட திமுக எதிர்பார்ப்பது கூட்டணி கட்சிகளிடம் இருந்து ஒரே ஒரு விஷயத்தை தான். நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனதுக்கு கூட்டணி கட்சிகள் நிறைய வியாக்கானங்கள் எழுதுகின்றார்கள். ஆனா மோடியை தனித்து சந்தித்ததற்கு எந்த கூட்டணி கட்சிகளும் விளக்கம் அளிக்க மாற்றாங்க, திமுகவுக்கு ஆதரவாக நிற்க மாற்றாங்க.
தனியை சந்தித்ததற்கு திமுக என்னென்னவோ விளக்கம் அளித்தாலும் கூட கூட்டணி கட்சிகள் அதற்கு முட்டு கொடுக்க முடியல, நியாயமான காரணத்தை சொல்ல முடியல. அதனால திமுகவுக்கு பெரிய பரிதாப நிலைதான். ஏம்பா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முட்டு கொடுக்குறீங்க, தனித்து சந்தித்து மாநில பிரச்சனையை தான் பேசினாரு. அதனால தனித்த சந்திப்பு என்பது பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கானது கிடையாது, யாரையும் காப்பாற்றுவதற்கு கிடையாது, அது மாநில நலன் சார்ந்த விஷயங்கள் தான் அப்படின்னு முட்டு கொடுங்கப்பா அப்படின்னு கூட்டணி கட்சிகள் இடத்துல போய் திமுக வலிந்து வலிந்து சொல்லுது. ஆனாலும் கூட்டணி கட்சிகள் என்ன சொல்லி அதை நியாயப்படுத்தும்? நிதி ஆயோக் கூட்டத்தில் பேசுவதற்கு நேரம் கொடுத்தும் தனித்து சந்தித்து என்னத்தை சொல்லி போட்டீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதனால நிதி ஆயோக் கூட்டத்திலே பேசியிருக்கலாமே, தனித்து சொல்லியிருக்க வேண்டியது இல்லையே. பாஜக எப்படி தமிழ்நாட்டை புறக்கணிக்குது என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த முதலமைச்சர் முன்பாக சொல்லியிருந்தா பாஜக திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குமே. இப்போ மாநிலங்களை பாஜக எப்படி புறக்கணிக்குதுன்னு சொல்லிவிட்டு நிதி ஆயோக் கூட்டத்தில் சொல்லியிருந்தா மற்ற முதலமைச்சர்களும் துணிச்சலாக எழுந்து சொல்லியிருப்பாங்களே. அப்போ சரியான வாய்ப்பு என்பது நிதி ஆயோக் கூட்டத்தில் பேசுறது தான். தனித்து சந்தித்தது வந்து பார்த்தீங்கன்னா தவறான விஷயங்கள். ஸோ தனித்து சந்தித்து எந்த ஒரு நிதியும் கேட்க போகிறது கிடையாது. அதனால் இது ஒரு தனிப்பட்ட குடும்ப விஷயங்களுக்கான சந்திப்பு என்பது பற்றி சாதாரண மக்களுக்கும் தெரியும். ஆனால் தொல் திருமாவளவன் போன்ற கூட்டணி கட்சிகளுக்கு தெரியாதா? ஏதோ ஒரு விதத்தில் பாஜகவுடன் திமுக சமரசம் செய்து கொள்கிறது, அதற்காகத்தான் முதல்வர் மோடியை போய் சந்தித்திருக்கின்றார் என்று கூட்டணி கட்சிகளுக்கு நல்லா தெரியுது. செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் எப்ப பார்த்தாலும் திமுக முட்டு கொடுப்பதுதான் முதல் வேலையா இருக்கும். அவர் திமுக கட்சிக்காரரா இல்ல காங்கிரசினுடைய மாநில தலைவரா என்று தெரியாத அளவுக்கு திமுகவுக்கு முட்டு கொடுப்பார். டெல்லியிலிருந்து தகவல் வந்தது. அதனால செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் நிதி ஆயோக் கூட்டத்தை பற்றியும் பேசல, தனித்து சந்தித்த விஷயத்தை பற்றியும் பேசல. ஏன்னா சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்திக்கே பெரிய அதிருப்தி. மோடியை தனித்து சந்திக்க வேண்டிய கட்டாயம் என்ன என்பதுதான். தேர்தல் நெருக்கத்தில் மோடியை சந்திப்பதனால திமுகவுக்கு பெரிய லாபம் ஒன்றும் வரப்போறது கிடையாது, தமிழ்நாட்டுக்கும் பெருசாக லாபம் ஒன்றும் வரப்போறது கிடையாது. அதனால திமுக தான் பெரிய விமர்சனங்களை எதிர்கொள்ள போகுது. இங்க அமலாக்கத்துறை ரெய்டு நடக்குது. அந்த ரெய்டு தொடர்பாகவும் திமுக குடும்பம் தொடர்பாகவும் அரசியல் கட்சிகள் தான் பேசுது, மக்கள் பொதுவாக பேசவே இல்லை. ஆனால் மோடியை சந்தித்ததன் மூலமாக இன்னைக்கு மக்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே. விசாகன் யார் என்று தெரியாது, ஆகாஷ் பாஸ்கர் என்று யார் என்று தெரியாது, ஆகாஷ் பாஸ்கரன் யார் என்று தெரியாது, ரித்தீஷ் யார் என்று தெரியாது. இவங்கெல்லாம் உதயநிதி ஸ்டாலினுடன் தொடர்பில் இருக்கிறவங்க அப்படின்னு எங்கோ ஒரு ஃப்ரெண்டுங்க அப்படின்ற பேச்சு தான் அடிபட்டது. அரசியல்வாதிகள் தான் தொடர்புபடுத்தி பேசினாங்க. ஆனால் மோடியை போய் சந்தித்ததன் மூலமாக அமலாக்கத்துறை ரெய்டில் மொத்தமாக மாட்ட போகிறது திமுக குடும்பம் தான் அப்படின்னு இன்னைக்கு வெளிப்படையாக எல்லா இடத்துலையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை எப்படி கூட்டணி கட்சிகள் வந்து மறுத்து பேசும் சொல்லுங்க பார்க்கலாம்.
அதுலேயும் மோடியை சந்தித்தால் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் பரவாயில்ல, ஆனால் எந்த மாற்றமும் ஏற்படலை. மோடி அவர்கள் 5 நிமிஷம் சந்திக்க நேரம் கொடுத்தாரு. நம்ம முதல்வரும் எடுத்து சொன்னார். மோடி அவர்கள் கண்டுக்கவே இல்லை. ஸோ மோடி சந்தித்தும் எந்தவித பயனும் இல்லாமல் இன்னைக்கு பெத்த பேர் தான். மோடியை சந்தித்தார் குடும்பத்துக்காக, மோடியை சந்தித்தார் குடும்பத்துக்காக. அமலாக்கத்துறை ரெய்டு என்பது திமுக குடும்பத்தினர், அதாவது திமுக தலைமை குடும்பத்தினரை பிடிச்சி உள்ள போடுது, அதை தடுப்பதற்காக போனாரு. ஆனா மோடி அவர்கள் இடம் கொடுக்கல அப்படின்ற பேர் தான் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பரவுது. இது காங்கிரஸ் தலைமைக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. அதனால திமுக சொல்லியும் போய் மோடியை தனித்து சந்திச்சிருக்கிறாங்க. நீங்க தனித்து சந்தித்ததுக்கு முட்டு கொடுத்துருக்காதீங்க, நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனதுக்கு மட்டும் முட்டு கொடுங்க அப்படின்னு செல்வ பெருந்தகை போன்றவங்களுக்கெல்லாம் அங்கிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கிறது. தேர்தல் நெருக்கத்தில் திமுகவை ரொம்பவே தூக்கி பிடிச்சிங்கன்னா அவங்க கொடுக்கிற தொகுதியை தான் நாம வாங்கணும். அதனால திமுக விமர்சனங்களை எதிர்கொள்ளட்டும், கூட்டணி கட்சியினுடைய அவசியத்தை உணரட்டும். அதனால கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பெருசா குரல் கொடுக்க தேவையில்லை அப்படின்றதால மோடியை தனித்து சந்தித்த விஷயத்துக்கு கூட்டணி கட்சிகள் கைவிட்டு விட்டன, ஆதரவு தெரிவிக்கவில்லை. ஸோ என்னடா கூட்டணி கட்சிகள் கூட காப்பாற்றவில்லையே அப்படின்றதா மிகப்பெரிய ஒரு திமுகவுக்கான பரிதாப நிலையா இருக்குது. இதுல மோடி செஞ்ச அரசியல் தான் ரொம்பவே பெருசு. என்ன பண்ணி போட்டார் தெரியுமா? ஸ்டாலின் அவர்களை தனித்து சந்தித்து விட்டார். தனித்து சந்தித்தும் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஏதாவது லாபமா? மாநிலத்துக்கு ஏதாவது லாபமா? எதுவுமே கிடையாது. ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. இப்போ மோடி அவர்கள் ஸ்டாலின் ஐயா அவர்களை சந்தித்தால் என்ன ஆகும்? அமலாக்கத்துறையினுடைய விசாரணையும் அந்த ரெய்டும் இன்னும் மக்களுக்கு பரவலாக போய் சேரும். ஸோ அந்த அரசியல் தமிழ்நாட்டு மக்களால் பேசப்படும். எதிர்கட்சிகள் இன்னும் முன்னெடுப்பாங்க வேகமாக. அதனால தான் நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் வைத்த கோரிக்கையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் 5 நிமிஷம் தனியே சந்திப்பதற்கு மோடி அவர்கள் சம்மதித்திருக்கின்றார். The week என்ற ஆங்கில பத்திரிகைக்கு நம்ம முதல்வர் அவர்கள் பேட்டி அளித்திருக்கிறாருங்க. அந்த பேட்டியில முதல்வரே சொல்லியிருக்கின்றார், மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் சாணிக்கத்தனம் கொண்டவர், ஒவ்வொரு செயலிலும் நுணுக்கமான அரசியல் செய்யக்கூடியவர். மோடி அவர்களை வீழ்த்தவே முடியாது. அவருடைய அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடலை. ஏன் எடுபடலை தெரியுமா? தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக அரசியல் செய்கின்றார். தமிழ்நாட்டு கலாச்சார பண்பாடு நலன்களுக்கு எதிராக பாஜக இருப்பதனால இங்க பாஜக அரசியல் எடுபடலை. ஆனால் அவரு தமிழ்நாடு கட்சிகளுக்கு எதிராக அவர் செய்யக்கூடிய நுண் அரசியல் என்பது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதிலிருந்து நம்ம மோடி பற்றி நம்ம முதல்வருக்கு முன்னாடியே நல்லா தெரிஞ்சிருக்குது.
ஒவ்வொரு செயலையும் மோடி அவர்கள் அரசியலாக்கிறாரு, தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தி விடுகின்றார். அதனால நாம இப்போது சந்தித்தோம் என்றால் அரசியலுக்காக நம்மளை பலி கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது? கூட்டணி கட்சிகளுக்கு விளக்கம் அளிக்கணும், எதிர்கட்சிகளுக்கு விளக்கம் அளிக்கணும், மக்களுக்கு விளக்கம் அளிக்கணும், அமைச்சரவைக்கு விளக்கம் அளிக்கணும், குடும்பத்துக்கு விளக்கம் அளிக்கணும். ஸோ இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதனால மோடியை சந்தித்து ஒன்றுமே நடக்காத பொழுது மோடி அவர்கள் ஸ்டாலின் ஐயா அவர்களை 5 நிமிஷம் சந்தித்து தமிழகத்தையே அதிர விட்டிருக்கின்றார். எதிர்கட்சிகளுக்கு அரசியல் செய்ய ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றார். ஸோ நம்ம ஸ்டாலின் ஐயா சொன்ன மாதிரி மோடியினுடைய நுண் அரசியலை யாராலும் தெரிந்து கொள்ள முடியல. அதே மாதிரி தான் ஸ்டாலின் ஐயா அவர்களாலும் தெரிந்து கொள்ளாம 5 நிமிஷம் சந்திக்கின்ற சதி வலையா அல்லது சிலந்தி வலையா ஏதோ ஒரு வலையில சிக்கிட்டாரு. இன்னைக்கு விஜய் முதற்கொண்டு எல்லாருமே வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி இருக்கியா, பூனைக்குட்டி வெளியே வந்துடுச்சியா அப்படின்று சேர்த்து போட்டு அடிக்கின்ற நிலைதான் இன்னைக்கு இருக்கிறது. ஏண்டா எடப்பாடி பழனிசாமி தான் அடித்து துவைச்சி காய போட்டான், இப்போ நீயா அப்படின்னு சொல்லிவிட்டு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் 4 பக்க கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். பாஜக யாரு, திமுக யாரு அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு மாநாட்டு மேடையிலே மக்கள் விரோத போக்கை எப்படி இவங்க கடைபிடிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டோம். அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுகின்ற போது மீண்டும் ஏயா அதிமுக பாஜக போய் ஒன்னா சேரீங்களே, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் மறைமுக கூட்டணி இருக்குன்னு சொன்னோம். இன்னைக்கு பாரு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்கிறாங்க, பிரதமர் மோடி அவர்கள் சந்திச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அதனால அவங்களுக்குள்ள மறைமுக கூட்டணி இருக்குன்னு நாங்கள் அன்னைக்கே சொன்னோம், கேட்டுக்கலங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்கிறாருங்க. ஏன்னா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வாங்கியிருக்கக்கூடிய தடை என்பது நிரந்தரமான தடை இல்லை. எப்படியா இருந்தாலும் அந்த தடையானது விலக்கப்படும். அதனால யாரை சந்தித்து எங்க பேசணுமோ அங்க பேசினாதான் இதுக்கு நிரந்தரமான தடை வரும் அப்படின்னு நினைச்சிருக்கிறாருங்க. டாஸ்மாக் நிறுவனத்தில் தானே ரைடு விட்டாங்க அப்படின்னு அவரால் நினைக்க முடியாது. ஆனால் திமுக தலைமை குடும்பத்துக்கு நெருக்கமாக இருக்கிறவங்க வீட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெய்டு விட்டுருக்கிறாங்க. அதனால் அந்த ரெய்டுனால தோண்டி எடுத்தாங்கன்னா கடைசியில் நம்முடைய மகனும் உறவினர்களும் கைதாக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இப்போதே போய் சந்திப்போம் என்பதனால தான் நம்முடைய மோடி அவர்களை போய் சந்தித்து இருக்கின்றார். அது மட்டும் இல்லை, ஈடி என்பது எப்போது வேண்டுமானாலும் காலை சுத்துகின்ற பாம்பு. அதனால் எப்போ போய் எங்கே யாருடைய காலில் விழுந்தோம்னா யார் காப்பாற்றோங்க என்பதை தெரிந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க பாஜக என்பது கொள்கை எதிரி, இரண்டாவது அரசியல் எதிரி என்று சொல்லுகின்ற போது எப்படி திமுகவும் பாஜகவும் கொஞ்சம் குழாவ முடியும்? ஸோ பூனைக்குட்டி வெளியே வந்துடுச்சா?
ஸோ எதிர்க்கட்சி வரிசையில் இருந்து தமிழகத்தை வஞ்சிக்குது அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சு கடந்த காலங்களில் வீடியோ வெளியிட்ட நம்ம முதலமைச்சர் ஏற்கனவே தெரிவித்த கருத்துக்கள், ஏற்கனவே தெரிவித்த காரணங்கள் அப்படியே தானே இருக்குது. என்ன மாறிடுச்சு? எதுவுமே மாறாத பொழுது இப்போ மட்டும் போய் எதற்காக நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கணும்? கடந்த காலத்தில் குறை சொல்லி வீடியோ விட்டீங்க இல்லையா? அப்போ வீடியோ வெளியிட்டுன்ற பொழுது என்ன குறை இருந்தது? அந்த குறை அப்படியே தானே இருக்குது, இப்போ ஏன் போனீங்க அப்படின்னு நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் முதல்வரை பார்த்து கேட்குறாருங்க. அதே மாதிரி தான் ஒரு புகைப்படமானது வெளியாகிருக்குது, அந்த புகைப்படத்தை பாருங்க அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இந்த புகைப்படத்தை காட்டுறாரு. இந்த புகைப்படம் தான் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி இருக்குது அப்படின்றத உறுதி செய்கிறது. ஒரு பக்கம் நேரடியாக கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு இருக்கின்றார், இன்னொரு பக்கம் மறைமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கின்றார். ஸ்டாலின் ஐயாவை முன்வரிசையில் எதற்காக நிறுத்தி வைக்கணும்? பாஜக கூட்டணி முதலமைச்சர் இருக்கின்றார்கள், நிதியமைச்சர் இருக்கின்றார்கள். ஸோ இவங்கெல்லாம் முன்வரிசையில் நிறுத்தலாம். ஆனால் திமுக 24 மணி நேரம் பாஜக எதிர்க்கக்கூடிய நம்ம முதலமைச்சரை எதற்காக முன்வரிசையில் நிறுத்தி வைக்கணும்? மொத்தத்தில் திமுக பாஜக கூட்டணி உறுதியாயிடுச்சியா? இது இன்னைக்கு வெளிப்படையாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் 2026 மக்கள் திமுகவுக்கு தக்க பாடத்தை புகட்டுவாங்க. மக்களுக்கு சொன்னதை எதையுமே திமுக வந்து பார்த்தீங்கன்னா செய்யவே இல்லை. ஸோ மக்கள் புறக்கணித்து தூக்கி எறிகின்ற பொழுது மத்திய அரசாங்கத்துடன் நாம் இணக்கமாக இருந்து விசாரணை அமைப்புகளில் இருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்பதற்காக டெல்லி சென்று நேரடியாக காலில் விழுந்திருக்கின்றார். நம்மளை பொறுத்த வரைக்கும் திமுகவும் சரி பாஜகவும் சரி மக்கள் விரோத சக்திகள். மக்கள் துணையுடன் வந்து 2026 தூக்கி எறிந்து மக்கள் விரும்புகின்ற தவெக ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு நம்ம விஜய் அவர்களும் முதல்வரும் இத்தனை ஆண்டு காலம் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாதவர் இப்போ போயிருக்கிறார்னா குடும்ப உறுப்பினரை காப்பாற்றுவதற்காகத்தான். இரண்டாவது, அவங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதுங்க. மறைமுக கூட்டணி இப்போ இருக்குது, போக போக நேரடி கூட்டணியே வரும். காங்கிரஸ் புரிஞ்சுக்கோ, அதிமுக புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிப்புட்டு கள்ள கூட்டணி இருக்குது என்பதை பற்றி அம்பலப்படுத்தியிருக்கின்றார் விஜய். ஸோ மொத்தத்தில் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டது திமுகவுக்கு பெரிய பரிதாப நிலையை உருவாக்கி இருக்கிறது. மோடி சந்தித்தும் ஒன்றும் நடக்கலை. மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகளுக்கு அரசியல் செய்வதற்கான வாய்ப்பை வாங்கி கொடுத்துட்டாரு. விஜய் போன்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை பேசுகிற அளவுக்கு கொண்டு போயிட்டார். ஸோ இளைஞர் பட்டாளம் எங்கே அதிகமாக இருக்காங்க? விஜய் பின்னாடி. இப்போ திமுகவை விஜய் அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். இந்த விஷயமானது கொஞ்சம் நெஞ்சம் தெரியாதவங்களுக்கெல்லாம் போய் சேரும். ஸோ திமுக கூட்டணியும் சரி தனித்து சந்தித்த விஷயத்தை நியாயப்படுத்தி வலு சேர்க்க முடியலை. ஸோ மொத்தத்தில் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனது முதல்வர் என்னதான் விளக்கம் அளித்தாலும் அவருடைய குரல் எடுபடாம பல்வேறுபட்ட சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. இனி நிதி ஆயோக் கூட்டத்தில் நாம் ஏன் கலந்துக்கிட்டோம் அப்படின்ற விஷயத்த திமுக தமிழகம் முழுவதும் மேடை போட்டு பொதுக்கூட்டத்தில் விளக்கினாதான் கொஞ்சமேனும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக மீது நம்பிக்கை வரும். கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் வேற அரசியலை களத்தில் இறக்கி இருப்பதனால திமுகவுக்கு முட்டு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றார்கள். சரி, விஜய் அவர்கள் சொல்கிறாரு திமுக பாஜகவுடன் வேற அரசியலே செய்யுது, இது தெரியாமல் அதிமுகவும் அதே மாதிரி காங்கிரஸும் திமுகவுடன் கூட்டணி வச்சுக்கிட்டு அப்போ தமிழ்நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழாக மாற்ற போகிறோம், வளர்ச்சியில் உச்சம் பெறப்போகுது, திராவிட மாடல் ஆட்சி தான் சிறப்பான ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அந்த ஆள் அங்கே போய் பேரம் பேசிட்டு வந்திருக்கான் ஐயா முதல்வர் அப்படின்னு கடுமையான வார்த்தையை போட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார் நம்முடைய விஜய் அவர்கள். நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நடிகர் விஜய் என்று இரண்டு பேரும் நிதி ஆயோக் கூட்டத்தை பற்றி போட்டு பொழப்பதனால மக்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டதனால திமுகவுக்கு வரப்போகின்ற அமலாக்கத்துறையினுடைய ஆபத்து நீங்கி இருக்கிறதா, இல்லை நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாதிருந்தா கூட நிச்சயமாக பெரிய பிரச்சனையாயிருக்காது, விமர்சனம் வந்திருக்காது. உச்சநீதிமன்றமானது ஏற்கனவே வந்து அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு தடை விதித்துட்டு இருக்குது. ஸோ அதை தவிர்த்திருக்கலாம். ஆனால் தவிர்க்காததும் இரண்டாவது தனிப்பட்ட முறையில் சந்தித்ததும் திமுகவுக்கு பரிதாப நிலையைத்தான் உருவாக்கி இருக்கிறது. ஸோ விளக்கமளிக்க முடியாமல் விரக்தியில் கிடக்குது அப்படின்றது தான் உண்மையா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.